வணக்கம், நான் Sutherson Mahesh. அதானி விவகாரம் பாராளுமன்றத்தினுடைய இரு அவைகள்லையுமே எதிரொலிக்கும். ஸோ இது அதற்கான ஒரு கண்டென்ட் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம். பாராளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகள் கூடும் பொழுதுமே வந்துட்டு இந்த விவகாரம் பற்றி எதிர்க்கட்சிகள் அவர்கள் அமளியில் ஈடுபட்டிருந்தாங்க. அதற்கப்புறம் பாராளுமன்றம் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஸோ இந்த சம்பவங்கள் வந்துட்டு இதனுடைய பின்னணியில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இப்போ வந்து வெளில வந்திருக்குது. ஸோ அதானி அவர் வந்துட்டு கிரீன் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி வழியாக மாநிலங்களுக்கு solar power, சூரிய மின்சக்தியை வந்துட்டு விற்பனை செய்யக்கூடிய ஒரு கம்பெனி, அதன் வழியாக வந்துட்டு சில மாநிலங்களில் அந்த பவரை வந்துட்டு நாங்கள் வாங்க மாட்டோம், எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தார் அப்படின்றதான் வந்துட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டாய் வைத்திருக்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணார் அப்படின்னும் அதற்கான ப்ரூஃப்ஸ் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள். ஸோ இதற்கான காரணம் என்ன? ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததுக்கு ஏன் அமெரிக்காவில் போய் வழக்கு தொடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஒரு பிஸ்னஸ் இதில் லாபம் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்திருக்கிறாரு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை தான் இங்கே வந்துட்டு லஞ்சமாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாரு அப்படின்றதான் வழக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல் போகும்பொழுது அதானி தரப்புலேருந்து நாங்கள் அந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதானி மேலே குற்றச்சாட்டு வைக்கிறது அப்படின்றது இது முதன் முறை கிடையாது. சமீப நாட்களிலே இரு மூன்றாவது முறையாக நம்ம கவனிக்கலாம். ஹிண்டன்பர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷார்ட் செல்லிங், ப பங்குகளை குறைந்த விலையில் இருக்கும் பொழுது அந்த பங்குகளை வாங்கி அதிகமான விலைக்கு விற்கக்கூடிய இந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். அவர்கள் பல முறை வந்துட்டு அதானி மேலே குற்றச்சாட்டு வைத்தாங்க. எதுவுமே ப்ரூவ் பண்ண முடியாமலும் அவருடைய பங்குகள் மீண்டு வந்தது நம்ம கவனிச்சிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த மாதிரியான ஒரு சூழலையும் கவனிக்க முடிகிறது. தற்பொழுது அவருடைய ஷேர்ஸ் அப்படின்றது விழுந்திருக்குது. ஸோ இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அமெரிக்காவில் சமீபத்தில் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது. அங்கே டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு மறுபடியும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அதிபராக இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் பார்ட்டியினுடைய ஜோ பைடன், ஸோ அவர் வந்துட்டு ஆட்சியிலிருந்து போகும் பொழுது அடுத்து வரக்கூடிய ஆட்சிக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்துறதுக்கும் இந்தியா மேலே ஒரு பெரிய கரையை ஏற்படுத்தி இந்தியாவுக்கான ஒரு சிக்கலை ஏற்படுத்துறதுக்கும் தான் இந்த மாதிரியான வேலையை செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே தலைமை வழக்கறிஞர் அப்படின்றவர் மாற்றப்படுவார். ஸோ அதற்கு முன்னாடியே இந்த மாதிரியான விஷயங்களை குற்றச்சாட்டை வந்துட்டு கொண்டு போய் வச்சிடணும் அப்படின்ற ஒரு பெயர்லையும், அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்ற விஷயத்துலையும் அமெரிக்காவினுடைய உளவுத்துறை செயல்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்த மாதிரி இதற்கு முன்னாடி பார்லிமெண்ட் கூடுறதுக்கு முன்னாடியும் ஹிண்டன்பர்க்கினுடைய அந்த ரிசர்ச்சினுடைய ரிப்போர்ட் வெளிவந்திருந்தது. அதை வைத்து அவர்கள் பாராளுமன்றத்தை முடக்கிறது, அமலில் ஈடுபடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சிருந்தாங்க. சமீபத்திலையும் பாராளுமன்றம் நடக்கிறதுக்கு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றது, இதை வைத்து அவர்கள் பாராளுமன்றத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் செயல்பட விடாமல் பண்றது, இந்த மாதிரியான வேலைகளை பண்றதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்ற பெயர்லையும் அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை செய்திருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் பார்ட்டியினுடைய ஜோ பைடன் அவர்களினுடைய அரசாங்கம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. ஸோ இதில் பல உண்மைகளும் இருக்குது. நாம் என்னதான் வந்துட்டு அவர்கள் மேலை நாடு அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாலுமே அவர்களுக்கு அது யூரோப்பியன் கண்ட்ரிஸாக இருந்தாலும் சரி, அமெரிக்கன் கண்ட்ரிஸாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்தியா மாதிரியான ஒரு நாடு பெருமளவில் உலகளவில் வளர்ச்சி அடைகிறதும் இந்தியாவிலிருந்து வரக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மேன் உலக அரங்கில் வளர்ச்சி பாதையில் போகிறதையும் அவர்கள் விரும்ப மாட்டாங்க அப்படின்றது தான் வந்துட்டு நிதர்சனமான உண்மை. அதனுடைய ஒரு பங்காக தான் வந்துட்டு ஆட்சி மாற்றத்துக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு சிக்கலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. இதை வந்துட்டு அந்த நாட்டில் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை வேணாம்னு சொல்லிட்டாங்க, இந்த நாட்டில் வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர்களில் செய்திகள் எல்லாமே அடிபடுது. ஸோ இந்த மாதிரியான செய்திகள் ஒரு பயாஸ்டாக போகிறத நம்ம பல காலங்களாக பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி தான் இந்த செய்திகளையும் நம்ம கவனிக்கணும். ஸோ இதனுடைய போக்கு வரும் நாட்களில் என்ன மாதிரி வருது, அவர் மீண்டும் மீண்டு வருவாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த பார்லிமெண்டினுடைய கூட்டத்தொடர் அதில் என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸை எதிர்கட்சிகள் கொடுக்க போகிறாங்க, அதற்கு ஆளும் கட்சி தரப்புல இருந்தும் சவாலாக பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அனுராக் சிங் தாக்கூர், நிஷிகாந்த் துபே, இந்த மாதிரியான பர்சன்ஸ்லாம் இருக்கிறாங்க பதிலடி கொடுக்கறதுக்கு. பார்க்கலாம் காரசாரமான விவாதங்களை எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.